ஓம் சர்வதர்மகணாதீஷம் சர்வதர்ம ஜகத்குரும் வந்தேஹம் சர்வபாவஜம் சர்வபோத பிரபோதமோம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, நான் எல்லா மதங்கள்லையும் இருக்கிற உண்மையான உட்கருத்தை வணங்குகிறேன், எல்லா மதங்களாலும் எனக்கு போதிக்கப்படும் அந்த உட்கருத்தினுடைய வழியில் நான் நடக்கிறேன் என்று இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் தமிழில். இது இன்னைக்கு நம்ம 75வது சுதந்திர தினத்தை வந்து நோக்கி நாம் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சந்தர்ப்பத்தில் நாம் எல்லா இடத்துலையும் எல்லா வீடுகள்லையும் தேசிய கொடி ஏற்ற வேணும் என்ற ஒரு பிரேரணை, ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டு இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நான் வழக்கமாகவே நம் தேச கொடிக்கும் நம்முடைய ஒரு பழமையான ஆன்மீகம், அது ஆன்மீகம்ன்றதுக்கு தான் சனாதனம்னு சொல்கிறது. தொன்று தொட்டு வந்து கொண்டு இருக்கிற நேற்று இன்று நாளையும் எது உண்மையோ அதுக்கு சனாதனம், எட்டர்னல் ரிலிஜன், எட்டர்னல் ட்ரூத்துன்னு அர்த்தம் அதுக்கு. அந்த சனாதன தர்மத்தை பற்றி, நம் தேசியமும் தெய்வீகத்தை பற்றி நான் இன்றைக்கி சில விஷயங்களை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பத்தினால இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு நம்முடைய கிரி அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கிறார். இது மூலமாக நீங்கள் இதை கேட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், எல்லாருக்கும் இந்த ஒரு முக்கியமான நாளில் அனுப்பணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். நம்முடைய தேசிய கொடியை பற்றி பார்த்தோமானாக்கா அதில் மூன்று வர்ணங்கள் இருக்குது. நீங்கள் மேலே பார்த்தோம்னா ஆரஞ்சுன்னு சொல்கிற அந்த ஒளியும், இளஞ்சிவப்பு என்ற ஒளியும், நடுவில் வந்து வெண்மையான ஒளியும், அதுக்கு கீழே பசுமையான ஒளியும் இருக்குது. இது வந்து ஏதோ தற்செயலாக நம்மளுக்கு சுதந்திர போராட்டத்தை நடுவில் ஏதோ தற்செயலாக வந்து விடவில்லை. தற்செயலாக வந்து விட்டால் கூட அதில் ஒரு பின்னணி இருக்குது. அந்த பின்னணியை நாம் ரொம்ப நாளாகவே தெரிஞ்சிக்காத நம்ம தேசபக்தி, தேசிய கொடி எல்லாம் நம்ம பண்ணுறோம். ஆனால் அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்காத உட்டூட்டத்தினால நம்மளுக்கு பலவிதமான குறைபாடுகள் வரத்தோடு இல்லாத இன்றைக்கி நாட்டில் பலவிதமான வன்முறை, பலவிதமான சமூக விரோத செயல்கள்லாம் நம்ம வெற்றி கொள்ள முடியாத ஒரு நிலையில் அதுக்கு சக்தி நம்மளுக்கு வராது இருக்குது. அந்த சக்தி நம்மளுக்கு வரணுன்றதுக்காக பாரத மாதா வந்து நம்மளுக்கு வந்து அந்த மூன்று வண்ணங்களாக அந்த பாரத மாதா, அதாவது பிரதோஷம், சூரிய உதயம், at the time of sunrise and at the time of sun செட்டுன்னு சொல்கிறது. சூரிய உதயம் அப்புறம் சூரிய அஸ்தமனம், இந்த ரெண்டு வேளையிலையும் ஒரு உஷ காலத்தில் ஒரு ஒளி வருது அந்த இடத்துல ஆகாயத்தில் நீங்கள் பார்த்தா. அந்த ஒளிக்கு தான் வந்து பிரம்ம தேஜஸ்ன்னு பேர். பிரம்ம தேஜஸ் மூலமாக தான் நம்முடைய உடம்புல பல சக்கரங்கள். இப்போ நம்முடைய கொடியில் பார்த்தோம்னா ஒரு சக்கரம் இருக்குது, தர்ம சக்கரம்னு சொல்கிறோம். அந்த தர்ம சக்கரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 24 ஆரங்கள், ஸ்போக்ஸ் இருக்குது. அந்த 24 வந்து நம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்ட காயத்ரி அக்ஷரத்தை குறிக்கிறது. அக்ஷரம் என்றால் அழிவற்றது என்று அர்த்தம். நம் முன்னோர்களால் நம்மளுக்கு வழங்கப்பட்ட அழிவற்ற ஒரு தத்துவம் தான் காயத்ரி மந்திரமாக நம்மளுக்கு இருக்குது. இந்த காயத்ரி மந்திரம் எல்லா மதங்கள்லையும் பார்த்தோம்னா அந்த தேசிய கொடியை பற்றின அந்த மூன்று வண்ணங்கள் எல்லா மதத்துலையும். இப்போ குரானை எடுத்துட்டோம்னா அதில் அல் நூர்னு சொல்லி அல்லாவின் பேரொளி என்று அந்த இடத்துல இருக்குது சாப்டரில். அதே மாதிரி லேம்புட் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி கடவுளின் தூய பரிசுத்த ஆத்மாவாக அது ஒளிர்கிறது என்று பைபிளில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா மதத்திலிருந்தும் இதுக்கு ஆதாரங்களை காட்ட முடியும். அதனால் நம்முடைய தேசிய ஒளியில் இருக்கிற அந்த தேசிய கொடியில் இருக்கிற அந்த மூன்று வண்ணமானது அனைத்து மதங்களையும் ஒற்றுமைப்படுத்தி நம்முடைய பொருளாதாரம், அதே சமயத்தில் பொருளாதார சமத்துவத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி நம்மளை முன்னேற்றத்துக்கான வழியை ஏற்படுத்தி தருது. அப்போ நம்ம சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து ஏதோ தற்செயலாக வரவில்லை என்று நான் சொன்னேன். இது வந்து அடிமேல அடி வைத்து வருகிறது என்று சொல்கிறோம். அது பிரகாரத்துக்கு வள்ளலார், ராமானுஜர், ஆதிசங்கரர் இந்த மாதிரிலாம் பல்வேறு மகான்களுடைய முயற்சியால் அடிமேல அடி வைத்து தான் இந்த ஒரு சுதந்திர போராட்டம் வந்து இது ஏதோ தற்செயலாக வரவில்லை. அந்த வழியில் நம்ம அந்த சமயத்தில் வந்து நம்ம சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்த போது கொடி வணக்கம்னு ஒன்று பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு ஜண்டா வந்தனம்னு சொல்கிறது. அதுக்கு தான் சந்தியா வந்தனம்னு சொல்கிறது. சந்தியா வந்தனம்னாக்கா சந்தியா என்றால் அந்த காலையிலும் மாலையிலும் வர அந்த ஒளிக்கு தான் சந்தியா என்று பேர். அந்த சந்தியா மாதாவுக்கு பாரத மாதா, தமிழ் அன்னை, இயற்கை அன்னை, எல்லா விதத்துலையும் சொல்லலாம். எந்த விதத்தில் சொன்னாலும் அதுக்கு ஒரே பொருள் தான். அந்த மாதிரியாக அந்த மூன்று வண்ணங்களில் நம்ம கொடி வணக்கம்னு சொல்லிட்டு இருந்தது பிற்காலத்தில் விட்டு போயிடுத்து. விட்டு போட்டதுனால நம்மளுக்குள்ள ஒத்துமை குறைஞ்சி போச்சு. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் இந்த அமிர்த மகோத்சவம்னு சொல்கிற இந்த அமுத பெருவிழா இந்த சமய சந்தர்ப்பத்தில் நம்ம எல்லாரும் அந்தந்த இடங்களில் ஒரு இந்த 3 நாளுக்கு ஒரு இந்த சுதந்திர தினத்துக்கு மட்டும்னு இல்லாமல் அப்பப்போ காலையிலும் மாலையிலும் எல்லா பொது இடங்கள்லையும் சேர்ந்து நாம் அந்த கொடி வணக்கத்தை செய்ய ஆரம்பிச்சோமானாக்கா நம்மளுக்குள்ளே எல்லா விதமான தீமைகளும் விட்டு எல்லா விதமான ஒத்துமைகளும் ஏற்படும். எல்லா மத ஒத்துமையும் ஏற்பட்டு அது மூலமாக எல்லா விதமான சமூக விரோத சக்திகளையும் வெற்றி கொள்ளக்கூடிய சக்தியை நம்மளுக்கு பாரத் மாதா அருள்வார். அதை நாம் செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு, இது சம்பந்தமான இன்னும் பல்வேறு விளக்கங்கள் இருக்குது. இப்போது இதுக்கு மேலே விளக்கம் கொடுக்கறதுக்கு சமயமும் சந்தர்ப்பமும் கம்மியாக இருக்கிறதுனால இந்த விளக்கம் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே இன்னும் நிறைய விளக்கம் தேவைப்படுபவர்களும் இன்னும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுபவர்களும் தொடர்பு கொள்ளலாம். இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை நாம் செய்யறதுக்கு ஒன்று கூட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த ஒரு சின்ன ஒரு உரையை இதோட முடித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய சந்தர்ப்பம் வரும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் இதிலிருந்து விரியும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம்.